ஏன்டா நாங்களே வந்து சுஜித்தோடைய வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, சுஜித்துக்கு இப்படி ஆகி போச்சுன்னு ரொம்ப கவலையில் இருக்கோம். நீங்கள் வந்து வீடியோ போட்டு விளையாடிட்டு இருக்கீங்களாடா? எவன் காசு கொடுத்துருக்கான் உங்களுக்கு இப்படி வீடியோ போட சொல்லி? எந்த நாய் வந்து உங்களுக்கு எலும்பு துண்டு போட்டுச்சு? எச்ச நாய்களா இப்படி நீங்கள் வீடியோ போடுறீங்க? இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி ஜாதிக்கு எதிரான வீடியோக்கள் போட்டாலும் சரி, இவங்களாம் வந்து திருந்தவே மாட்டாங்க அப்படிங்கிறது இந்த மாதிரியான பதிவுகளை பார்க்கும்போது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, கோபி மற்றும் சுதாகர் இவங்க இரண்டு பேரும் 2 தினங்களுக்கு முன்னாடி society Pavangal அப்படிங்கிற ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா பல பிரபலங்கள் எப்படி சொல்கிறது, ஒரு கொலை மிரட்டல்லாம் விடுத்திருக்காங்க நிறைய பேர். இந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணு, எப்படி இந்த வீடியோ போடலாம் அப்படின்ட்டு ஒரு கேஸ்டை சார்ந்தவங்க, ஜாதி வெறி பிடிச்சவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த கோபி சுதாகர் வெளியிட்டு அந்த சொசைட்டி பாவங்களுக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காங்க. கோபி சுதாகரை மிரட்டி அந்த வீடியோ டெலீட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா 2 தினங்களுக்கு முன்னாடி இந்த கோபி சுதாகர் வந்து அவங்களோட சேனலில் society Pavangal அப்படிங்கிற ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. இந்த வீடியோவில் ஆக்சுவலி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு ஜாதியும் பற்றி அவங்க பேசலை. அவங்க வந்து சொன்னது என்னென்னா, பள்ளிக்கூடங்களில் குழந்தைகள் வந்து விளையாடுறது இல்லையா, அப்படி விளையாடும் போது ஜாதி பேர்லாம் எதுவுமே தெரியாது அவங்களுக்கு வந்து. அப்படி இல்லாமல் எல்லா குழந்தைகளோடவும் சேர்ந்து சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்கிற அந்த குழந்தைங்க பெரிய ஆளானதும் நான் இந்த ஜாதிடா, நான் இந்த மாதிரிடா அப்படின்னு சொல்லி அவனோட மனசில் வந்து புகட்டி அந்த பையனை வந்து தப்பு பண்ண வைக்கிறீங்க. பார்க்குறவங்க எல்லாத்தையும் வந்து ஜாதி ரீதியாக பார்க்க வச்சு அந்த அந்த பையனோட வாழ்க்கையவே கெடுத்துறீங்க. பள்ளிக்கூடத்தில் வந்து குழந்தைகள் விளையாடும் போது சந்தோஷமா எந்த ஜாதி என்ன ஏதுன்னே தெரியாமல் எல்லாரும் விளையாடக்கூடிய குழந்தைகள் பெரிய ஆள் ஆனதும் அவங்களோட மனசுல இந்த ஜாதி, இந்த பேரு, நீ இந்த சமூகத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறது அவனோட மனசுல வந்து ஆழமா பதியுது. அப்படின்னா அப்ப யாரோ ஒருத்தங்க சொல்லி கொடுத்து தானே அந்த பையனை வந்து இந்த மாதிரி பண்றாங்க. அப்ப அந்த சொல்லி கொடுத்த சொல்றத வந்து இந்த பசங்க கேட்காம விட்டா ஜாதிங்கிற சமூகமே வந்து இல்லாம போயிடும், ஜாதிங்கிற பேரே இல்லாம போயிடும், எல்லாரும் வந்து சமம் அப்படிங்கிற அந்த இது இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த யாரெல்லாம் வந்து இந்த ஆணவ கொலைகள் பண்றாங்களோ அவங்களெல்லாம் விட்டு போட்டு இந்த ஆணவ கொலையை பண்ண சொல்லி தூண்டுறாங்க பாருங்க, அவனுங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி அவனுக்கு மேலே ஆக்ஷன் எடுத்தோம்னாவே இங்கே பாதி பிரச்சனை சரியாயிடும். ஜாதியில் இருக்க ஜாதிங்கிற பேரை வச்சு பண்ணக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிடும் அப்படிங்கிறது இந்த வீடியோடைய கான்செப்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான கான்செப்ட் என்ன, இந்த மாதிரி ஜாதி ரீதியாக பேசுகிறவங்களோட பேச்சை கேட்காதீங்க, மத ரீதியாக பேசுகிறவங்களோட பேச்சை கேட்காதீங்க. எல்லாரும் போய் படிங்க, நல்ல வேலைக்கு வாங்க. உலகத்தில் பல நாடுகள் இருக்குது, அந்த நாடுகள்லாம் போய் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பார்த்து மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வந்து அனுபவிங்க. அதை விட்டு போட்டு உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்களுடைய நண்பர்கள், இப்போ யாராவது வந்து ஜாதி பற்றி பேசி உங்களுக்குள்ள ஒரு எண்ணத்தை தூணுனா அதை வந்து நீங்கள் வந்து வளர்த்திக்காதீங்க, அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிறதையும், அதே மாதிரி மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து ஜாதியை பற்றி சொல்லித்தராதீங்க, ஜாதியோட பெருமையை பேசி அவங்களோட மனசில் வந்து விதையை தூண்டாதீங்க.
ஸோ ஒரு கெட்ட எண்ணத்தை தூண்டாதீங்க, தயவு செஞ்சு இந்த வேலையெல்லாம் நிப்பாட்டிருங்க அப்படிங்கிறதா வந்து அந்த வீடியோவுடைய கான்செப்ட்டு. ஆனால் அந்த வீடியோ யாருக்கு எதிராக வெளியிட்டாங்க அப்படிங்கிறது வந்து கிடையாது. அவங்க காமனாக தான் வெளியிட்டிருக்காங்க, இவங்களுக்கு குறிப்பிட்டு தான் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது கிடையாது. அவங்க காமனாக அந்த சொசைட்டியில் என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கோ அதை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி இப்போ கரண்ட்டாக வந்து எது எதில் எஃபெக்டில் இருக்கோ அதை பேஸ் பண்ணி அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க ஒரு காமெடியை ஃபன்னாக. இதை பார்த்த இந்த ஜாதி வெறியர்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை பார்த்துட்டு ஓ இது நம்மளோட வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு நினைக்கக்கூடிய குற்ற உணர்ச்சி உள்ள அந்த ஜாதி வெறியர்களை என்ன பண்ணுறாங்க, கோபி சுதாகருடைய வீடியோஸ் எல்லாம் வந்து உடனடியாக டெலீட் பண்ணணும், இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் அப்படின்ட்டு அவங்க வந்து மிரட்டுறாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் மிரட்டி வீடியோலாம் போடுறாங்க. பத்தாவதுக்கு அவங்கள அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. அவங்களோட கமெண்ட் செக்ஷனில் வந்து அவங்கள பற்றி அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய நோக்கமே வந்து அந்த கோபி சுதாகருடைய வீடியோவோட நோக்கமே பார்த்தீங்கன்னா ஜாதிங்கிற பேர் வந்து இனிமேல் யாரும் பயன்படுத்தக்கூடாது, அது வந்து சரி செய்யப்படணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இவங்க இந்த வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் என்ன பதிவு வெளியிட்டிருக்கான்னா, கோபி சுதாகரும் வந்து தலித்தாமா. கோபி சுதாகர் அந்த வீடியோவில் நடித்த டிராவிட்டு அது போக இந்த வீடியோவுக்கு ஹெல்ப் பண்ண மற்றவங்க எல்லாருமே வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க, புதிதாக முளைத்த தலித் சமூகத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு ஒருத்தன் பதிவு வெளியிட்டிருக்கான், போட்டோவை டேக் பண்ணி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கான். அந்த கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அவன் என்ன சொல்றான், இந்த கோபி சுதாகரும் வெளியிட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா சமூகத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தியிருக்குது, ஜாதிக்கு எதிரான பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ சமூக நீதியவே கெடுக்கிற மாதிரி இவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. இவங்களை வந்து நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற போலீஸ் காவல் நிலையத்தில் வந்து சொல்லி இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க யாராவது அப்படின்னு ஒருத்தன் பதிவு வந்து வெளியிட்டிருக்கான். நல்ல விஷயத்த சொன்னா இவனுக்கு வந்து சமூக நீதி கெடுக்கிற மாதிரி இருக்குதாமா, அந்த மாதிரி வந்து அவன் கமெண்ட் போட்டிருக்கான். சரி, இது பரவாயில்லைங்க. இன்னொருத்தர் இருக்காரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ்ல ஒரு பெரிய அளவு, அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா குறிப்பா சினிமா இண்டஸ்ட்ரீஸ்லாம் பெரிய ஆளு. அவர் வந்து சினிமா படங்களுடைய தயாரிப்பாளர். அவர் வந்து என்ன வீடியோ போட்டிருக்காருன்னா, ஏண்டா நாங்களே வந்து சுஜித்தோடைய வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, சுஜித்துக்கு இப்படி ஆகி போச்சுன்னு ரொம்ப கவலையில இருக்கோம், நீங்க வந்து வீடியோ போட்டு விளையாடிட்டு இருக்கீங்களாடா, எவன் காசு கொடுத்துருக்கான் உங்களுக்கு இப்படி வீடியோ போட சொல்லி, எந்த நாய் வந்து உங்களுக்கு எலும்பு துண்டு போட்டுச்சு, எச்ச நாய்களா இப்படி நீங்க வீடியோ போடுறீங்க, உடனடியாக அந்த வீடியோ டெலிட் பண்ணுங்கடா, உடனடியாக அந்த வீடியோ டெலிட் பண்ணுங்கடா, நாங்கள் இங்கே எவ்வளோ சோகத்தில் இருக்கோம், சுஜித்தோட வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, அவன் ஒரு நல்ல பையன், எங்கள் சமூகத்தை சேர்ந்த அந்த பையன், எங்கள் சமூகத்தை சேர்ந்த இந்த ஒரு பையனுக்கு இப்படி ஆகி போச்சுன்னு எங்கள் சமூகமே ரொம்ப சோகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து வீடியோ போட்டு எங்களை கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா, எங்களை நக்கல் பண்ணிட்டு இருக்கீங்களா, உடனடியாக அந்த வீடியோ டெலிட் பண்ணுறா, எச்ச பொறுக்கிகளா நாய்களா அப்படின்ட்டு எந்த அளவுக்கு கேவலமாக இங்கே இரண்டு பேரையும் பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாக பேசி ஒரு பிரபல தயாரிப்பாளர் இந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்காருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எதுக்காக போடப்பட்டது அப்படிங்கிற அந்த கான்செப்டையும் மறந்து இப்போ பலரும் என்னென்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஆமாமா இவங்க வந்து ஜாதிக்கு எதிராக இருக்காங்க, இவங்க வந்து திராவிடத்தை சேர்ந்தவங்க, இவங்க வந்து தலித்தை சேர்ந்தவங்க, இவங்க வந்து பா ரஞ்சித்தோட கூட்டம், மாரி செல்வராஜ் கூட்டம், இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல விஷயத்த அந்த வீடியோல சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து எதுவுமே இந்த ஜாதி ரீதியாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியல. அவங்க வந்து இதெல்லாம் பரவாயில்லைங்க. இன்னொரு ஒரு கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வெளியானதுக்கப்புறம் அந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு, அவரும் ஒரு பிரபலமான நபர் தான். அவர் என்ன பண்ணியிருக்காரு, கோபி வந்து இந்த கேஸ்ட்டு, சுதாகர் வந்து இந்த கேஸ்ட்டு, அந்த வீடியோ எடுத்தாங்க இல்லையா கேமராமேனு, அவங்களெல்லாம் வந்து குறிப்பிட்டு இவங்க இவங்க இந்த கேஸ்ட்டு, மொத்தத்தில் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து எடுத்திருக்காங்க, இந்தந்த கேஸ்ட் ஆளுக்கு தான் எடுத்திருக்காங்க, இந்தந்த கேஸ்ட் ஆளுக்கெல்லாம் எடுத்து இந்த கேஸ்ட்டுக்கு எதிராக வந்து இவங்க வீடியோ பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இந்த கேஸ்டில் இருந்துட்டு அந்த கேஸ்டோட பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்களோட பர்சனல் லைஃப்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கேஸ்ட் ரீதியாக பிரித்து அந்த மாதிரி வந்து ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி ஜாதிக்கு எதிரான வீடியோக்கள் போட்டாலும் சரி, இவங்களாம் வந்து திருந்தவே மாட்டாங்க அப்படிங்கிறது இந்த மாதிரியான பதிவுகளை பார்க்கும்போது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100க்கு 50 பேர் திருந்தினாலும் மீதி 50 பேர் அந்த திருந்தின 50 பேர்த்த வந்து கெடுத்துருவாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது மக்களே. சரி மக்களே, நீங்கள் வந்து இந்த society Pavangal வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதை பற்றின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து இந்த கோபி சுதாருக்கு இப்போ எதிராக வந்து கொடி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஜாதி வெறியர்களை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.